ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றத பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா முழுமையான ஒளி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னென்னா ஆதித்யாதி நவகிரகங்களில் ஆதித்யாதி நவகிரகங்களில் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா அது சூரியன் தான் அது பேஸ் பண்ணி தான் வான் மண்டலமே இருக்குது அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் இப்போ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அப்போ இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள் அடுத்த அடுத்த அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வது உண்டு எனக்கு வந்து கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாயின்ண்டே போயிடுச்சு சாமி கையில் ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இபி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேறு எதனால் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீடை ஒரு ரெனவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோம் பண்ணேன் பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சி எடுத்து போட்டேன் அதை அப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு எதாவது ஒரு வீண் செலவு வீண் விரையும் ஒரு நாற்பதாயூவா ஐம்பதாயிரரூபா காலி அப்போ இதை போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவுல ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதேதான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்ப இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதம் மாறப்போகுது சூரியன் அற்புதமான முறையில் இருக்கிறாங்க ஆனால் என்னென்னாக்கா சூரியன் கேது விடத்தில் மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நாம் எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா நீங்கள் மனசில் நினச்சிட்டுருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த மேஷ ராசி என்பர்களே இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரையில் உங்க ராசியில உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் சூரியன் அந்த உச்சம் பெறக்கூடிய கிரகம் உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக அமைந்து ஒரு நல்ல சுபத்துவம் ஒரு நல்ல ஒளி கிரகம் ஒரு மேஷ ராசியை உங்கள் ராசியை தொடர்பு கொள்ளும்போது போது அதில் நல்ல அந்த இருள் விலகும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அதில் விலகும் அது எந்த மாதிரியான காரகத்துவமாக இருந்தாலும் அல்லது எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அது சூரியன் தான் எந்த கிரகமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும் இன் ஸ்பெஷலி மேஷராசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உங்கள் ராசியில் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி ஒரு கிரகம் அவர் அஞ்சு ஒன்பதாம் பாவமாக உங்களுக்கு தொடர்பு கொள்கிறார் அப்படின்னும்போது சூரியனுக்கு உங்கள் மேஷராசி ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம் அப்போ ஒரு மிகப்பெரிய நன்மை நடைபெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அந்த சூரியனோடு கேது அந்த சூரியனோடு புதன் வீடு கொடுத்த செவ்வாய் அந்த சூரியனுக்கு இரண்டாம் பாவத்தில் நிற்கிறார் ஓ மேஷராசிக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா செவ்வாய் ஆறாம் இடத்துல அதை விட்டுடுங்க நாம் வந்து அது அப்படி எடுத்துக்க கூடாது சூரியனுக்கு இரண்டாம் பாவமாக தனக்கு இரண்டாம் பாவமாக அப்போ ஒன்பதாவது பார்வையாக சூரியனும் கேதுவும் பார்த்து சூரியன் கேது இணைந்து மேஷராசியை பார்த்து தனக்கு இரண்டாம் இடத்துல ராசிநாதன் செவ்வாயும் இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக பலவிதமான கஷ்டங்கள் அந்த கஷ்டங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு உள்ளது மேஷராசி அன்பர்களே அப்போ மேஷராசியை பொறுத்தவரையிலும் செல்வம் கூடும் செல்வங்கள் வருமானங்கள் அதிகரிக்கும் குறிப்பாக அரசாங்கத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் அரசு அதிகாரிகள் கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் இல்லை பிரைவேட் அதிகாரிகளாக இருக்கலாம் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் என்கொயரிகள் அல்லது மேலதிகாரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் வெட்ட வெளிச்சமாகும் மேல எந்தவித நடவடிக்கையும் அவங்களால எடுக்க முடியாது அப்ப அந்த அளவுக்கு மேஷ ராசி என்பர்களே அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அல்லது ஒரு அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அரசியல் ஒரு இருக்கலாம் எம்எல்ஏவாக இருக்கலாம் இல்லைது அவங்களுக்கும் கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் பதவியில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்போ அரசியல் தலைவர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அல்லது ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலியாக இருக்கலாம் அல்லது ப்ரைவேட் ஜாப்பில் ஒரு ஹையர் பொசிஷனில் ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கலாம் நல்ல ரேங்கில் ஸோ ஒரு நல்ல பதவி பட்டம் அந்தஸ்து கௌரவம் ஏன்னா சூரியன் கௌரவம் செவ்வாய் அதிகாரம் இவங்க ரெண்டு பேருக்கும் டியூன் பண்ணி விடுறது கேது பகவான் கூட நிற்கக்கூடிய கேது அதிகாரம் யாருங்க அதிகாரம் யாருங்க பேர் புகழ் கௌரவம் சூரியன் அதிகாரம் செவ்வாய் அப்போ ராசி அன்பர்களே நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் அல்ல அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் உயர்ந்த பொறுப்புகளிலே பதவிகளிலே வசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நல்ல பதவி பட்டம் அந்தஸ்து கௌரவம் இவையெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் இதற்கு முன்பாக ஏதேனும் உங்களுக்கு அவ பெயர்கள் ஏற்பட்டிருக்குமேயானால் வீண்பழி அவமானங்கள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் நீங்கள் மொத்தமாக சம்பாதிச்சு கொண்டு போய் இன்னொருத்திட்டம் கொடுத்துருப்பீங்க அவ்வளோதான் விஷயம் உங்களுக்காக நீங்கள் ஒன்றும் உழைச்சிருக்க மாட்டீங்க இன்னொருத்தருக்காக மற்றவர்களுக்காக இன்னொரு குடும்பத்துக்காக நீங்கள் உழைச்சிருப்பீங்க விஸ்வாசம் அதிலும் குறிப்பாக பரணி அதே போல் அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரம்னா டெடிகேஷன்ஸ் அப்போ உங்களுக்காக கூட நீங்கள் அந்த தவறுகளை செய்திருக்க மாட்டீங்க உழைச்சிருக்க மாட்டீங்க அடுத்தவங்களுக்கு உங்களுக்கு கம்பெனி நல்லா இருக்கணும் அவங்க நல்லா இருக்கணும் அப்போ அந்த மாதிரிலாம் உழைச்சி உங்களுக்கு தான் அவப்பெயர் தான் ஏற்பட்டிருக்கும் கடைசியில் என் கையில் ஒன்றும் இல்லை சாமி கடைசியில் சம்பாரிச்சதெல்லாம் ராகு பிடிங்கின்னு விட்டுட்டாரு கொடுத்தது சனி வாங்கியது ராகு இதுதான் உண்மை கடைசியில் பேரை கெடுத்தது யாருங்க ராகுவும் கேதுவும் அப்போ இந்த மேஷராசியில் நிறைய நம்ம பார்த்துட்டோம் ஜெயில் யோகம் பார்த்துட்டோம் சிறை யோகம் பார்த்துட்டோம் ஒவ்வொரு மாதமும் நாமளும் ஒவ்வொரு பலன்களே ஒவ்வொரு விதமாக டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்போ அப்படியெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வந்திருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களே இன்னும் கூட அந்த பாபத்துவம் அந்த கர்ம வினை உங்களை சுற்றுகிறதா காலசுத்தின பாம்பு மாதிரி அந்த பாபத்துவம் உங்களை சுற்றி சுற்றி வருதா அதுக்கு பிராய சித்தம் பரிகாரம் அதற்குரிய வழிபாடுகள் என்ன என்பதை அறிந்து அதை ஆனால் நிச்சயமாக ஒரு பரிகாரம் இப்போ இப்போதான் சாமி அதை பண்ணணும் இப்போதான் சாமி ஒரு ஹோமம் பண்ணேன் அப்படிங்கிறாங்க பாவம் செய்யும்போது பெருசு பெருசாக செஞ்சிட வேண்டியது பரிகாரத்தை செய்யும்போது ஒரு அதாவது வீட்டில் அம்மா குக்கரை வைக்கிறாங்க சமையலுக்கு ஒரு குக்கரை வைக்கிறாங்க அந்த குக்கரில் ஒரு பாதி தண்ணியை வச்சுட்டு ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து போட்டுட்டு நான் அரிசி போட்டுட்டேன்னு சொன்னால் அது யாராவது ஒத்துருக்காவது உணவுக்கு வருமா பத்துமா சாப்பாடுன்னா பத்தாது அதைப்போல் தான் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளும் இருக்கக்கூடிய விரதங்களும் நம்முடைய பக்தியும் நம்முடைய பரிகாரமும் எப்படி இருக்குன்னா அவ்வளோ பெரிய அண்டாவில் குக்கரில் ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து போடுற கதை தான் நம்ம கதை அப்போ பாவங்கள் இங்கே பெருசா இருக்கு ஆனா பரிகாரங்கள் சிறுசா இருக்கு அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து அடிமேல் அடி விழுது சாமி தொடர்ந்து அடிமேல் அடி விழுது நான் பிஸ்னஸ் பண்ண நீங்க உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் எந்த மாநிலமாக வேண்டுமானாலும் இருக்கலாம் வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் பாருங்க சாமி எனக்கு தொடர்ந்து அடுத்து அடுத்து அடி உழுந்துக்கிட்டே இருக்கு கையில் காசு நிற்க மாட்டேங்குது தொடர்ந்து வீண் விரயம் சாமி ஆஸ்பத்திரிக்கு போகிறது அல்லது ஏதாவது மெக்கானிக்கை கூப்பிட்றது சர்வீஸ்க்கு கொடுக்கறது தொடர்ந்து வீண் செலவுகள் போட்டி பொறாமைகள் சாமி நான் கம்முன்னு இருந்தால் கூட இந்த எதிரிகளுடைய தொந்தரவு தாங்க முடியவில்லை ஒரே போட்டி பராமரி அப்போ நீங்கள் விவசாய பெருமக்களாக இருக்கலாம் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் தென்னந்தோப்பு வச்சு நடத்தக்கூடியவங்க தேங்காய் மண்டி நடத்தக்கூடியவங்க இல்லை அது ரிலேட்டடாக பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட்ஸ் காடு விவசாயம் செய்யக்கூடிய விவசாய பெருமக்களாக இருக்கலாம் அடுத்து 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 ஏதோ நடந்துக்கிட்டே இருக்க சாமி இந்த பூமியில ராசிமானம் செய்வினை கோளார்கள் திருஷ்டிகள் அப்ப இந்த மாதிரியெல்லாம் திருஷ்டி பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே இந்த மாதம் முதல் நல்லது நடக்கும் அப்ப அந்த சூரியனுடைய சுபத்துவம் அந்த சூரியனுடைய நெருப்பு உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை எல்லாம் எல்லாம் அல்லது அந்த கோளாறுகளை எல்லாம் பாவத்துவத்தை எல்லாம் இந்த சூரியன்கிற நெருப்பு பஸ்மமாக்கிவிடும் அதனால் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும் அப்போ கரெக்ட் சாமி நீங்க சொல்றது நீங்க சொல்றது நூறு சதவீதம் உண்மை எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு சாமி எனக்கு இது நடக்குமா எனக்கு இது சரியாகுமா இந்த இடம் நமக்கு முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீர்களேயானால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் பராகி ஜெய் ஜெய்